Hi friends, welcome to TNE Sevai channel. இன்றைக்கி நாம் தமிழக அரசு புதுசாக தொடங்கியிருக்கக்கூடிய Neengal Nalama என்ற திட்டத்தை பற்றி பார்க்கலாம். மேலும் இந்த ஸ்கீம் மூலமாக என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வெப்சைட்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்கீமோட நோக்கம் என்னென்னு பார்க்கலாம். அதாவது அரசாங்கத்திடமிருந்து வரும் அனைத்து திட்டங்களும் மக்களை சரியாக சென்றடைகிறதா என்பதை உறுதிப்படுத்துவது தான் இந்த திட்டத்தின் நோக்கம். இந்த வெப்சைட்டில் கைபேசி எண் என்ற இடத்துல உங்கள் மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிட்டு ஓடிபியை பெறுக என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு வந்திருக்கக்கூடிய ஓடிபியை என்ட்ரு பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. இந்த பேஜ்லேயே டாப்பில் அனைத்து துறை திட்ட விவரம்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா அரசு துறையும் ஷோ ஆகும். அதில் உங்களுக்கு தேவையான துறையை செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த துறையில் உங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் எல்லாம் இருக்குன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷோ ஆகும். நெக்ஸ்ட்டு அதில் உங்களுக்கு தேவையான ஸ்கீமை செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த திட்டத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் ஷோ ஆகும். எடுத்துக்காட்டாக ஸ்கீம் எலிஜிபிலிட்டி, தேவையான டாக்குமெண்ட் என்ன மற்றும் சம்மந்தப்பட்ட துறை அதிகாரியின் அட்ரஸ் மற்றும் ஃபோன் நம்பர் போன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷோ ஆகும். இந்த வெப்சைட்டில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு குறிப்பிட்ட திட்டத்தை பற்றி தெரிஞ்சிக்க மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் சம்மந்தப்பட்ட அதிகாரியை எளிதாக தொடர்பு கொள்ளலாம். அடுத்தது உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தாலோ அல்லது குறைகள் ஏதாவது இருந்தாலும் புகார் தெரிவிக்கலாம். அதுக்கு தொடர்புக்கு என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ கைபேசி எண், இமெயில் ஐடி மற்றும் தலைமைச் செயலகத்தோட அட்ரஸ் போன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். உங்களோட குறைகள் மற்றும் தேவைகளை இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொன்னாலோ அல்லது மெயில் பண்ணாலோ Neengal Nalama திட்ட அலுவலகத்திலிருந்து உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கான தீர்வை கொடுப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.